அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கே நன்மை செய்கிறீர்கள், நீங்கள் தீமை செய்தால் அதுவும் உங்களுக்கே. திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் 17வது அத்தியாயம் 7வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்க அடிப்படையில் நன்மையை செய்யக்கூடியவர்கள் தங்களுக்கு ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால், நான் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் அல்லாஹ் எனக்கு தொடர்ந்து சிரமங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றான், ஏன் நான் இந்த அல்லாஹுவை தொட வேண்டும், ஏன் இந்த அல்லாஹுவுக்காக நான் நோன்பு நோற்க வேண்டும் என்று விரக்தி அடைந்து அமல்களை விட்டும் தூரமாகி விடுகிறார்கள். அன்பானவர்களே, நாம் நல்லமல்களில் ஈடுபட்டால் அதனால் அல்லாஹுவின் உயர்வு இன்னும் கூட போகிறதா என்ன? நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நமக்காகவே. அதே போன்று நாம் தீமை செய்கிறோம் என்றால் அதனுடைய பாதிப்பு நமக்குத்தான் ஏற்படுமே தவிர இதனால் அல்லாஹுவின் கண்ணியத்தில் எந்த குறையும் ஏற்பட போவதில்லை. இதை தெளிவாக புரிந்து கொண்டால் நன்மை செய்வதை விட்டு விலகுவதோ அல்லது தீமைகளில் ஆர்வம் காட்டுவதோ ஏற்படாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.